இது ஒரு பக்கம் நம்முடைய கடந்த கால வரலாறு, இவ்வளோ காலமாக இதற்காக போராடினார்கள். ஆனாலும் இன்று நாம் அதை பெற்றோமா என்றால் இல்லை. இனி என்ன செய்ய வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும்? இந்தியாவில் என்ன செய்ய வேண்டும்? ஒரே ஒரு உதாரணம். என்ன உதாரணம் என்றால், ரெண்டாயிரத்தி நாலிலே பாட்டாளி மக்கள் கட்சி மத்திய அரசின் அங்கமாக இருந்தது. கூட்டணி ஆட்சி நடந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கமாக இருந்தது. இந்த கூட்டணி ஆட்சியினுடைய பலம், வலிமை அங்கமாக இருந்த காரணத்தால் தான் நம்முடைய முனைவர் தனவேல் அவர்கள் சொன்னது போன்று பட்டியலின மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையை என்னால் நிறைவேற்ற முடிந்தது. ஒரு அமைச்சராக இருந்த காலத்தில் தான் எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி சுப்ரீம் கோர்ட்ல கண்டெம்டா நான் போய் நிக்கிறேன்னு நான் சொன்னேன். அந்த ஃபைல எழுதுங்கன்னு சொன்னேன். என்னுடைய செக்ரட்டரி இருந்தார். ப்ளீஸ் ரைட் இந்த ஃபைல், contempt, I am responsible. அப்புறம் தான் செக்ரட்டரிக்கு தைரியம் வந்தது. இல்லைன்னா பேசி கீசி என்ன இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்தால் தான் அது தைரியமாக என்னால் செய்ய முடிந்தது. அதை செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள். அதே போன்று மத்திய அரசிலே அங்கமாக இருந்த காரணத்தால் தான், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி நடந்த காரணத்தால் தான் ஐயா அவர்கள் அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில அந்த தலைவர்கள் கூட்டத்திலே கலந்து நீங்கள் எங்களுக்கு உறுதி கொடுத்த இருபத்தி ஏழு விழுக்காடு இதர பிற்படுத்த மக்களுக்கு கல்வியிலே உறுதி கொடுத்த அந்த இருபத்தி ஏழு பர்சன்ட் என்ன ஆச்சுன்னு கேள்வி கேட்டார் ஐயா. கேள்வி கேட்ட சோனியா காந்தி அம்மையாரை பார்த்து ஐயா அவர்கள், நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுவோம் என்று எழுந்து நின்று தைரியமாக பேசினார் மருத்துவர் ஐயா அவர்கள். அன்று காலையிலே சோனியா காந்தி அம்மையார் பயந்து, டாக்டர் ராமதாஸ் கூல் டவுன், உட்காருங்க, please sit, don't be angry, please sit. எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள். பிரதமர் பிரணாப் முகர்ஜி போன்ற லாலுல இருந்து எல்லா தலைவர்களும் இருக்கின்றார்கள். எல்லா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். அங்கு அந்த கூட்டத்திலே ஐயா எழுந்து தைரியமாக பேசினார்கள். பிறகு சோனியா காந்தி அம்மையார் சொன்னார்கள், we will meet again this evening. அதாவது இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. ரெண்டு கூட்டம் ஒரே நாள் நடந்தது கிடையாது. அன்று மாலை மீண்டும் கூடுகிறார்கள். இந்த இடைக்காலத்தில் ஐயா அவர்கள் எல்லா பற்றியும் பேசுறார். கலைஞர் தான் அதிகமா பேசினார். அந்த ஒரு வார்த்தை பேசல. திமுக பிரதிநிதி அந்த கூட்டத்தில் இருந்தாங்க, அவங்க வாயை திறக்கல. பிறகு மாலையிலே ஒரு முடிவு செய்கிறார்கள். என்ன முடிவு? இந்த ஆண்டு, அதாவது அந்த ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறிலிருந்து இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கல்வி நிலையங்களில் இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்ற அறிவிப்பு அன்னைக்கு வருது.
இதுதானே நம்ம கேட்கிறோம், ஆட்சி அதிகாரம் கொடுங்க. கொடுத்தா டக்கு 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 எவ்வளோ செஞ்சுட்டு போலாம். அன்றாட ஒரு கையெழுத்து போட்டு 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 இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு வி பி சிங் அவர்கள் ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் தான் போட்டார். ஆனால் இந்த பிறகு கான்ஸ்டிடியூஷன்ல ஆர்டிகல் பிப்டீன் ஃபைவ் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது, அரசியல் சாசன சட்ட திருத்தம். ஆனா தமிழ்நாட்டுக்கு அதெல்லாம் தேவை கூட கிடையாது. எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்கு, செய்யலாம்.